Hello my dear friends, good evening. Greetings from Learn CS Academy. கடந்த சில நாட்களாக எனக்கு வர்ற நிறைய மெசேஜஸ் வந்து பிஜிடிஆர்பிக்கு குறைவான நாட்கள் தான் சார் இருக்குது, ஆனால் படிக்க வேண்டிய கண்டென்ட் அதிகமாக இருக்குது, இதை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு சிம்பிளான ஹேக் என்ன, ட்ரிக் என்ன, ஐடியா என்ன அப்படிங்கிறத தெளிவாக மனசில் வச்சுங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது இந்த தூரமும் ப்ரிப்பரேஷன் விஷயமும் உங்களுக்கு மட்டும் இல்லை, போட்டியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒன்று தான். எல்லாருமே இதே நிலையில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஜெயிக்கிறவங்க தூரம் அதிகமாக இருக்குது, நேரம் குறைவாக இருக்குங்கிறத உணர்ந்து அவங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. தோக்கிறவங்க நின்ன இடத்துலேருந்தே தூரம் அதிகமாக இருக்குது, நேரம் குறைவாக இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் வித்தியாசம். நேரமும் தூரமும் எல்லாருக்கும் காமன் தான், எல்லாருக்கும் சமம் தான். யார் ஒருத்தவங்க ஓடிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க வெற்றியை நோக்கி அவங்களோட அடுத்தடுத்த அடியை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொருத்தவங்க பயத்துலேயும் பதட்டத்துலேயும் நின்ன இடத்துக்கிட்டேயே, ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, தள்ளு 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 தள்ளுன்னு, அந்த மாதிரி நின்ன இடத்துலேருந்தே பஸ்ஸை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது பாசிபிள் கிடையாது. நீங்கள் பஸ்ஸை தள்ளுனா தான் பஸ்ஸு மூவ் ஆகும், இல்லைன்னா நம்ம மட்டும்தான் தள்ளிக்கிட்டு இருப்போம். கரெக்டாக? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கன்சிஸ்டன்சி தேவை, டிட்டர்மினேஷன் தேவை, கோலை நோக்கி நம்மளோட முயற்சி, நம்மளோட ஓட்டம் அதை விட முக்கியம். தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. வெற்றி உங்கள் அருகில் வர வேண்டுமென்றால் நீங்களும் சற்று அதை நோக்கி செல்ல வேண்டும். See you in some other video. Thank you so much.